ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.5 மேற்சிந்தனை கணக்குகளில் ஒன்பதாவதுல ஃபஸ்ட் ரெண்டு கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், தசம எண்களை பயன்படுத்தி மீட்டரில் எழுதுக. அப்போது நம்ம இது சென்டிமீட்டரில் ரெண்டுமே கொடுத்துக்கிறாங்க, நம்ம மீட்டராக மாற்றணும். அப்போ மீட்டராக மாற்றணுன்னா 100ஆல் வகுக்கணும். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இது சைடில் எழுதி வச்சுக்கோங்க, 100 சென்டிமீட்டர்னா தான் ஒரு மீட்டருக்கு சமம். அப்போது நம்ம மீட்டராக தானே மாற்றணும், அப்போது 100ஆல் வகுக்கணும். அப்போது 1 சென்டிமீட்டர் is equal to 1/100 metre. அப்போது 1/100னா 0.01 மீட்டருன்னு இந்த மாதிரி வரும். அப்போது இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு answer 1328 centimetre is equal to 100ஆல் வகுக்கணும், 1328/100. அப்போ இது மீட்டராக மாறிடும். அப்போ 100னா ரெண்டு ஸ்தானத்துக்கு முன்னாடி புள்ளி வரும். அப்போ 1 2னா 2க்கு முன்னாடி 13க்கு அப்புறம், அப்போது 13.28 மீட்டர். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், 419 சென்டிமீட்டர். அதே மாதிரி இதுவும் 100ஆல் வகுக்கணும், 419/100 மீட்டர் is equal to, அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும், 1 2 4க்கு அப்புறம் புள்ளி வரும், அப்போ 4.19 மீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஒன்பதாவதுல இருந்தது ரெண்டு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம்.